இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் இடம்பெற்ற பயங்கர கொலை சம்பவம், பெண் பரிதாப பலி. சுவிஸின் சில நகரங்களை விட்டு வெளியேறும் சுவிஸ் குடிமக்கள். இத்தாலியில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் சுவிஸ் தம்பதியினர் பலி. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். தொடர்பென விரிவான செய்திகள். கடந்த பத்தாண்டுகளில் சுவிஸ் மக்கள் தொகையில் 6.2 முதல் 6.5 மில்லியனாக தேசிய அளவில் அதிகரித்துள்ள போதிலும் பெரும்பாலான நகரங்களில் சுவிஸ் குடியுரிமையோடு உள்ள சுவிஸ் மக்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போக்கு லுசர்ன், சென்ட் காலன், பாசல், லுகானோ மற்றும் ஜெனீவா போன்ற நகரங்களை பாதித்துள்ளது. மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் புதிய தரவுகளிலிருந்து இந்த அறிக்கை வெளியானது. லுசர்ன் மற்றும் சென்ட் காலன் குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளது. சென்ட் காலனில் குறிப்பாக 20 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் 40 முதல் 64 வயதுடையவர்கள் மத்தியில் இந்த சரிவு அதிகமாக உள்ளது. சென்ட் காலனை விட்டு வெளியேறும் பெரும்பாலான மக்கள் சூரிச் மண்டலத்துக்கு செல்கின்றனர். அங்கு வேலை சந்தை வலுவாகவும் வீட்டு வசதிகள் மிகவும் கவர்ச்சிகரமானதாகவும் உள்ளன என்று சென்ட் காலன் நகரத்திற்கான இருப்பிட மேம்பாட்டு தலைவர் தெரிவிக்கிறார். லுசர்னில் 20 முதல் 29 வயதுக்கு உட்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு பொருளாதார நிலைமைகள், சிறந்த வேலை வாய்ப்புகள், பிற பிராந்தியங்களில் உள்ள வசதிகள் போன்றவை காரணமாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கு மாறாக சூரிச் மற்றும் விண்டத்தூர் ஆகியவை சுவிஸ் குடியிருப்பாளர்களின் அதிகரிப்பை அனுபவித்து வருகின்றன. 2013 மற்றும் 2023 இடையில் சூரிச் கிட்டத்தட்ட எல்லா வயதினரிடமும் வளர்ச்சியை கண்டது. 20 வயதுக்குட்பட்ட குடியிருப்பாளர்களில் குறிப்பிடத்தக்க 22.3% அதிகரிப்பு உள்ளது. இந்த வளர்ச்சி நகரத்தின் செழிப்பான வேலைச்சந்தை, சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஒப்பீட்டளவில் அதிக எண்ணிக்கையிலான கூட்டுறவு அல்லது பொது சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்புகள் காரணமாகும். வெளிநாட்டிலிருந்து புதிதாக வருபவர்களுக்கு பதிலாக உள்ளூர் குடும்பங்களுக்கு இது பெரும்பாலும் கிடைக்கும். விண்டத்தூர் பெரும்பாலும் குழந்தைகளின் சொர்க்கம் என்று வர்ணிக்கப்படுகிறது. இது தேசிய சராசரியை விட 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் அதிக விகிதத்தை கொண்டிருப்பதில் தனித்துவமானது. விண்டத்தூரின் மக்கள் தொகை வளர்ச்சியின் பெரும்பகுதி சூரிச்சிலிருந்து இடம்பெயர்ந்த குடும்பங்களிலிருந்து வருகிறது. இது மிகவும் மலிவு விலையில் வீட்டினை பெற்றுக் கொள்வதாக கருதப்படுகிறது. லவுசானை பொறுத்தமட்டில் அதன் சுவிஸ் மக்கள் தொகையில் அதிகரிப்பை கண்டுள்ளது. அதன் வலுவான உள்ளூர் பொருளாதாரம், கல்வி நிறுவனங்கள் மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றால் இது கவரப்படுகிறது. இது சுவிஸ் குடிமக்கள் வாழவும் தங்கவும் ஒரு கவர்ச்சிகரமான இடமாக மாற்றுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கண்டுபிடிப்புகள் ஒரு சிக்கலான இயக்கவியலை எடுத்து காட்டுகின்றன. அங்கு பெரும்பாலான நகரங்கள் சுவிஸ் மக்கள் தொகை இழக்கின்றன. அதே நேரத்தில் சூரிச், விண்டத்தூர் மற்றும் லவுசான் போன்ற சில பொருளாதார வாய்ப்புகள் மற்றும் சாதகமான வாழ்க்கை நிலைமைகளின் கலவையால் அதிக சுவிஸ் குடியிருப்பாளர்களை ஈர்க்க அல்லது தக்க வைக்க முடிகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சூரிச்சின் புலாகில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை கொன்றதாக தெரிகிறது. சந்தேகமடைந்த குற்றவாளி தப்பியோடிவிட்டார். அவரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கீஸ்டோன் SDAவின் வேண்டுகோளின்படி சூரிச் கண்டோனல் போலீஸ் பல்வேறு ஊடகங்களில் இருந்து தொடர்புடைய அறிக்கைகளை உறுதிப்படுத்தியது. பிற்பகல் 3 மணிக்கு முன்னதாக புலாகில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு வீட்டின் முன்பாக படுகாயமடைந்த பெண் ஒருவர் கிடப்பதாக தகவல் கிடைத்தது என்று செய்தி தொடர்பாளர் அலெக்சாண்டர் ரென்னா தெரிவித்தார். அவசர சேவைகள் உடனடியாக அழைக்கப்பட்டு முதலுதவி அளிக்கப்பட்டது. ஆனால் அவசர மருத்துவரால் அந்த பெண் இறந்துவிட்டதை மாத்திரமே தீர்மானிக்க முடிந்தது. உயிரிழந்த பெண் 29 வயதுடைய ஆப்கானிஸ்தான் பெண் என தெரிய வந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரும் 47 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நபர். சம்பவம் தொடர்பாக அருகில் வசிப்பவர்கள் குறிப்பிட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தப்பியோடிய நபர் குறித்த பெண்ணின் கணவன் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர்களின் குழந்தை ஒன்று சம்பவத்தை நேரில் பார்த்து பலமாக கத்தியதாகவும் அப்பாதான் அம்மாவை கொன்றார் எனவும் தெரிவித்ததாகவும் அருகில் வசிப்பவர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். எனினும் தலைமறைவாகிய குற்றவாளியை தேடும் பணிகள் மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆர்கவ் கண்டோன்ஸ் டெல்லியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் தீ விபத்து ஏற்பட்டது. தீ பரவுவதை நேரில் பார்த்தவர்கள் பலர் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு முன்னதாக தீயணைப்பு துறைக்கு எச்சரித்தனர். அவசர சேவைகள் பெரும் படையோடு சம்பவ இடத்துக்கு விரைந்தன. தீயணைப்பு படையினர் வருவதற்கு முன்பாக தளத்தின் உள்ளே மாட்டியிருந்த பெண் அக்கம் பக்கத்தினர் உதவியோடு காயங்களுடன் வெளியே தப்பிக்க முடிந்தது. அபார்ட்மெண்டின் ஒரு பகுதி முற்றாக எரிந்து நாசமானது. தீ வேகமாக அணைக்கப்பட்டதால் மேலும் பரவும் அபாயம் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்தில் காயமடைந்த 24 வயதுடைய பெண் ஒருவருக்கு பலத்த தீக்காயம் ஏற்பட்டது. ஒரு மீட்பு ஹெலிகாப்டர் அவரை சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மறு அறிவிப்பு வரும் வரை அது வாழ தகுதியற்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய குடியிருப்பாளர்கள் தீ அணைக்கும் பணி முடிந்ததும் தங்கள் குடியிருப்புகளுக்கு திரும்ப முடிந்தது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தொழில்நுட்ப செயல்முறையில் கவனம் செலுத்தப்படுகிறது. இந்த நிலையில் ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் PR accounting and controlling மாத்திரமே. புகால்டுங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சூரிச்சின் ஹோல்ஸ்திராச சந்திப்பில் 31 வயதான போலந்து நபர் ஒருவர் காயமடைந்த நிலையில் காணப்பட்டார். சூரிச் நகர காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் அந்த நபர் கத்தியால் குத்தப்படுவதற்கு முன்பு மற்ற 2 ஆண்களுடன் சண்டையில் ஈடுபட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் அவசர சேவைகள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவ இடத்தில் 22 மற்றும் 26 வயதுடைய சுவிஸ் நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். மோதலின் பின்னணியில் உள்ள விவரங்கள் மற்றும் நோக்கங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இது பற்றிய மேலதிக விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. சூரிச் நகர காவல்துறை சம்பவத்தை பார்த்து அல்லது தொடர்புடைய தகவல்களை கொண்ட சாட்சிகளை வழங்குபவர்கள் போலீசாருக்கு தகவல் தருமாறும் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்தாலியில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த சாலை விபத்தில் சுவிஸ் தம்பதியர் உயிரிழந்தனர். தம்பதியினர் தங்கள் மோட்டார் சைக்கிளில் பியாசென்சா அருகே நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த வேளை சாலைக்கு வெளியே வாகனம் மோதியது. இதை இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்சா ஞாயிற்றுக்கிழமை மாலை தெரிவித்தது. மோதியதில் ஆணும் பெண்ணும் சுமார் 60 வயதுடையவர்கள் பல மீட்டர் தூரத்துக்கு தூக்கி எறியப்பட்டனர். இந்த விபத்தில் அவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியானதோடு இத்தாலிய போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.